வரா என்ன வாழைப்பழமா? சரி கொடு. அந்த சொங்கி வாழைப்பழம் கொடுத்தியே, உரிச்சு கொடுக்க மாட்டியா? எவ்வளோ கஷ்டமா இருக்கு உரிக்கிறதுக்கு. ச்சே, இந்த வாழைப்பழத்தை தோலை உரிச்சு சாப்பிட்றதே அலுப்பா இருக்கு. நல்லா தான் இருக்கு. வாழைப்பழம் தான் வாழைப்பழம் தான். ஏதோ போனா போதும் சாப்பிட்டேன். அதுக்காக உரிச்சு கொடுக்கல. உன் தோலை உரிச்சு கொடுவோம் பார்த்துக்க ராஸ். இரு மச்சான், சரக்கு நாங்கள் போய் வாங்கிட்டு வரோன்னு மூணு பேரும் கிளம்பி போனாலும் இன்னும் ஆளை காணோம். நானும் முக்கால் மணி நேரமா உட்காந்துருக்கேன், ஆளை காணோம். காத்து காத்து கண்கள் பூத்திருந்தேன். அவங்க வரமாட்டாங்க, முடிவோட தான் போயிருக்காங்க. வெயில் ஓர ஆரம்பிச்சேன்னு உட்காந்தது தப்பா போச்சு. நானும் அவங்களோட போயிருந்துருக்கணும். நேரம் மட்டை ஆகிருப்பாங்க படுபாவி பசங்க. நான் சிரிச்சா சூர்யா மாதிரி இருப்பேன்னு எங்க அம்மா சொன்னாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, அதான் சிரிக்கிறேன். கல் நெஞ்சக்காரன் கூட்டிட்டு வந்தானே, பக்கத்துல ஒருத்தன் இருக்கானே, கொஞ்சமாச்சும் கொடுப்போம்னு நினைக்கிறானா? தானே திங்கிறான். திரும்பி திரும்பி வேற என்னைய பாத்துக்கிறான். அதனால புடுங்கி இடம் திங்க போறேன். இப்படியெல்லாம் இருந்தா எப்படா மழை தண்ணி பெய்யும்? அடே இச்சி ஊருறா, அந்த முனையிலேயாச்சும் கொஞ்சோண்டு காக்கா கடி கடிச்சு குடுறா. பிள்ளை எங்கடா பார்த்துக்கிட்டு இருக்க? போட்ட நாயும் ஓரமான்றா பராக்கு பார்த்துக்கிட்டு எங்கே வர்றான் பாரு பங்காளி. இப்படித்தான் நிறைய பேர் பராக்கு பார்த்துக்கிட்டே வந்து வண்டியில விழுந்துடுறாங்க. ஏதோ நம்மளுக்கு ஓட்ட தெரிஞ்சங்கிறதுனால அவன் தப்பிச்சான். இந்த என்ன என்ன ஆகுறது? அட பாவிகளா, கேமராவை தலைக்கு பின்னாடி மாட்டி விட்டு போயிட்டாங்க. எவ்வளோ நேரம் தான் தான் நானும் வேலை பார்க்கறது மாதிரியே நடிக்கிறது. காலையில வேற பொங்கலை ரெண்டு கரண்டி சேர்த்து தின்னுட்டு வந்துட்டேன். தூக்கம் கண்ணை சுருகுது. வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா. மணி வேற 10 ஆக போகுது. இன்னும் அப்பாவை வேற காணும். வரும்போது காராச்சேவும் கைமுறுக்கும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. இதை நம்பிக்கிட்டு இன்னும் சாப்பிடாம வேற உட்காந்துருக்கேன். ஐயோ, எச்சு வேற ஊறிக்கிட்டே இருக்கு. எப்போ வருவாரோ? இன்னும் ஆளை வேற காணும். எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. ஒருவேளை சரக்குக்கு சைடிஷை எடுத்து அடிச்சுட்டு மொத்தம் ஆயிட்டாரா? ச்சே, இவ்வளோ அழகா படம் தொலைச்சிட்டியாரா? உனக்கு ஏற்ற பொண்ணு இந்த ஊர்ல எல்லாம் இருக்காது. கண்டிப்பா அசல் ஊர்ல தான் இருக்கும். எவ்வளோ அழகா இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. கண்டிப்பா பிறந்திருப்பா. இன்னும் நம்மளை தேடி வராம இருக்கா? அட்ரஸ் எதுவும் கிடைக்கலையோ? என்ன வாழ்க்கடா இது? வெறுப்பா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அதுமா கறிகிஞ்சி ஆக்குவாங்க, சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கலாம்னு பார்த்தா ரசமும் உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சிருக்காங்க. இதை திங்கிறதுக்கு எதுக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்? அச்சோ, பக்கத்து வீட்டில் மீனோ சிக்கனோ வறுக்கிறாங்க. வாசம் வேற மூக்கு தொலைக்குது. பேசாம அந்த வீட்டில் எதுவும் பிறந்திருக்கலாம். என்னத்த சொல்ல, இந்த ரசத்தையும் உருளைக்கிழங்கையும் நினைச்சா சை, இதே போய் சாப்பிடணும். ஒன்றும் வேணாம்டா, நான் பட்னியாவே கிடக்கிறேன்டா. சேமியா ஐஸ் வாங்கிட்டு வரான்னா பால் ஐஸ் வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. அறிவு கேட்டான். வெயிலுக்கு எப்படி பால் ஊற்றி கிடக்குது. சி, அச்சையோ, பல்லு வேற வளர்க்கலையே. பரவாயில்ல, சாப்பிடும்.
நல்லா தான் இருக்கு. பல்லு விளக்காங்க சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு. டேஸ்டா இருக்குயா. இவன் எப்படி பார்க்குறான்? ஒரு வாய் கேட்பானோ? எச்சு வச்சுட்டேன்னு சொல்லிடுவோம். ஏய், எச்சு வச்சுட்டப்பா, அதெல்லாம் தரமாட்டேன். ஏய், என்கிட்ட போப்பா, உன்னை பார்க்க வச்சுட்டேன்னா எனக்கு வயிற்று வலிக்கேன். அடச்ச, என்னடா அது சத்திய சோதனையா இருக்கு. காலையில குழுவுக்கு 4000 ரூபா பணம் கட்டணும். எவனை கேட்டாலும் சுத்தமா காசு இல்லை, சுத்தமா காசு இல்லைங்கிறான். அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பம்னாலும் முறைக்கிறாங்க. யாருக்கிட்ட கேட்கறது? நம்ம பங்காளி கிட்ட கிட்ட கேட்போமா? வேணாம் வேணாம், 10 ரூபா கடன் கேட்டதுக்கே 10 நாளா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சா 4000 ரூபாலாம் கேட்டோம்னா நாண்டுகிட்டு செத்து போயிடும். சாவுக்காரன்னு நான் தானே எழுதி வச்சிருவோம். காலையிலேயே பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றேன்னு அப்பா சொன்னாரு. இன்னும் ஆளை காணும். மேக்கப் வேற 2 இன்ச்சு போட்டு ஏற்றி வச்சிருக்கேன். ஆண்டவா, மாப்பிள்ளை வந்துட்டு போற வரைக்கும் மேக்கப் கலைஞ்சிடக்கூடாது. அப்புறம் மாப்பிள்ளைக்கு பிடிக்காம போச்சுன்னா. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து காயிலும். எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற? ஆ தம்பி, போட்டோ எடுத்தியா? எங்க காட்டு. என்னப்பா அது கிளியரன்ஸாவே இல்லை. தலையை சுருங்கிய எடுத்திருக்க. இது ஆகாது, இது விளங்காது. இது என்னப்பா அது லைட்டிங்கே சரியில்லை. ஆ இது ஓகே, இதை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி. என்னடா இது, அம்மா என்னைக்கும் உப்புமா தான் செஞ்சிருக்காங்க. சாப்பிடுவோமா? வேணாம், வயிற்று வலிக்குன்னு சொல்லிடுவோம். அப்பா தப்பிச்சுக்கிட்டாரு. அவர் எங்கிட்டாச்சும் போய் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருவாரு. லாலி லாலு லாலி. அச்சோ, எவ்வளோ படிச்சாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குதே. நானும் படிச்சு படிச்சு பார்க்குறேன், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பரீட்சையில் ஃபெயில் ஆயிடுவோமோ? ஆனா தோலை உரிச்சுட்டு வர எங்க அப்பா. ஆஹா, இது கணக்கே ஆகாது. பித்தை கிழிச்சிட வேண்டியதான். இந்த பக்கத்தை கிழிச்சிருவோம். இதா இதையும் கிழிச்சு வச்சுக்கோ. ஆமா, கணக்கு பரீட்சை தானே, நான் ஏன் அறிவியல் புத்தகத்தை எடுத்து வச்சு உட்காந்துருக்கேன்? அச்சோ, என்ன பரீட்சைங்கிறதே மறந்துட்டேனே. ஆ ஆமா, அப்பனை பாத்தியா ஆத்தா வெட்டி அண்ணனை கட்டி அந்த பாட்டு. இல்லை இல்லை, அது வேணாம். இந்த கனிமா ஆத்தி சந்தன கட்டை அந்த பாட்டு. இல்லை இல்லை, அது வேணாம். இப்போ ஒரு பாட்டு வந்துச்சு. ஒருத்தருவா தாரேன் அந்த பாட்டு. அது நல்ல பாட்டா வைடா, ரிலீஸ் எடுக்கணும். அட விடு குமாரு, உன் ஆளு உன்னை விட்டு போச்சுங்கிறதுக்காக இப்போ வேலை நேரம்னா பிரியா உட்காந்துருப்ப. வா, அடுத்த வேலையை பார்ப்போம். அப்புறம் காலையிலேருந்து இப்படியே உட்காந்துருக்கானே, இவனை வேலைக்கு போக மாட்டேங்கிறான், என்னையும் வேலைக்கு போக விட மாட்டேங்கிறான். குமாரு, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, 12 மணி ஆக போகுது, கடை திறக்க போறாங்க. வா, ஆளுக்கு ஒரு கட்டிங்க போட்டு அப்படியே பேசணும்னு வச்சுக்க, மனசு ரிலாக்ஸ் ஆயிரும்டா. இப்போ இந்த அண்ணானா பிசினாடி போய் ஏதாச்சும் வாயத்தோன்னு பேசுறானா பாருங்க. இதுக்கு தாங்க கூடலாம் பழக்க வழக்கமே வச்சுக்கிறது இல்லை. இது கதைக்கு ஆகாது, நம்ம கிளம்புவோம். சரி குமாரு, நான் கிளம்புறேன், நீ பார்த்துட்டு வா. அட இருடா வர்றேன். நிஜாம் பாக்கு தன்னே ஒரு துண்டும் போய் பல்லு இடுக்குல சிக்கிக்கிடுச்சு. ம் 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 ம்.
கொப்பரான வருவானாங்கிறான் பாரு. இந்த மசருக்கு தான் இதெல்லாம் திங்கிறதே இல்லை. அவ்வளோ பொழுது இருக்கிற மாதிரி என்னடா அது கட்டைங்க போட்டதுக்கு இந்த சுரு சுருது. அல்ல ஒரிஜினல் சாட்டா இருக்கும் பாரு. கண்ணை சொருகுதே. ஏ யாராவன் யாரடா அதெல்லாம் ஒரு மனப்பிராந்தி. பிராந்தியா? இல்லை, ரம்மு தானே அடிச்சா. ஆமா, கூடவே இருந்தானா குமார், எங்க போயிட்டு வந்தேன்? சைடிஷை மட்டும் தன்னை விட்டு கிளம்பிட்டான். நான் எப்படி எந்திரிச்சடா நடந்து போவேன்? என்னடா படி ஒன்று ஒன்று தண்டி இருக்கு. ஐயோ முதல் அடா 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 அடா, நம்ம பெருமாள் கடையில் ரெண்டே ரெண்டு மசாலா வடை தான் சாப்பிட்டேன். அவ்வளோதான். அப்படியே வந்து உட்கார்ந்தான் வந்தான். நிற்க முடியல, நடக்க முடியல. என்னடா ரெண்டு ரெண்டா தெரியுது? ரெண்டு, ஆமா, ரெண்டு வடை தின்னா ரெண்டு ரெண்டா தான் தெரியும். அவனே அவன் கடையில சாப்பிட்றதில்ல, ஏத்த கடையெல்லாம் போய் சாப்பிட்டு வரான். நான் போய் அவன் கடையில மசாலா வடை சாப்பிட்டான் பாரு. ரெண்டு மசாலா வடை எடுத்துட்டு விட்டு போதி தர்மர் மாதிரி தியானமெல்லாம் பண்ண விட்டாங்க. அடே பெருமாளே, வைகுண்டத்துக்கு போட்டுரிய போல இருக்கடா. மசாலோட மசாலோட தான் அதுவே காட்டு. மூணு நேரமும் கரெக்ட் டயத்துக்கு தான்னு வயிறு பசி எடுத்துடுது. இதுல வேற ரெண்டு நேரத்துக்கு ஸ்நாக்ஸ் வேற, மூணு டீ. வீட்டுல வேற தெண்டச்சோறு தெண்டச்சோறுன்னு திட்டுறாங்க. சமம் வேலை வெட்டிக்கு போய் நம்ம மா மரியாதையை காப்பாற்றணும். அச்சோ, வேலை பார்த்தா வேர்க்குமே, அது ஆகாதே. இல்லை லவ்லு, நீ தானே பக்கத்து வீட்டு சௌமியாட்ட, சௌமியா உங்க அம்மா எனக்கு மாமியான்னு சொன்னது. ஏன்னா நான் இல்லைங்க, அது என் ஃப்ரெண்டு முருகேஷு. நான் தான் அம்மா சத்தியமா எதுவுமே சொல்லலைங்க. போப்போ, அவன் அப்பான்ட்ட சொல்லிடுச்சு. அப்பா ஆளுல கூட்டிட்டு வர்றான். இன்னைக்கு நீ செத்தடி. நான் இல்லைங்க, அம்மா சத்தியமா நான் இல்லைங்க. அந்த பிள்ளை எனக்கு தங்கச்சி மாதிரிங்க. நான் அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. நீ விட்டுருங்கண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா. எப்பா எனக்கு கிண்டர் ஜாய் வாங்கி கொடுப்பா, எனக்கு வேணும் கிண்டர் ஜாய் வேணும், வாங்கி கொடுப்பா. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா. கிண்டர் ஜாய் இந்த ஜாயின்னு கிட்டு முட்டா பயமோன முட்டா பயமோனா. அப்பா, அப்ப நீ முட்டாளாப்பா? நான் முட்டாள் இல்லடா. என்னைய பெத்தான் பாரு எங்க அப்பன், அவன் ஒரு முட்டாளு. நான் உன்னைய பெத்தான் பாரு, நீ ஒரு முட்டாளு. அப்ப நம்ம பரம்பரை முட்டாளாப்பா? அதான் முப்புறானே, நம்ம பரம்பரையில நீ பெரிய புத்திசாலியா வருவிய போலடா. காலையிலேருந்து அப்பாவை காணோம். ஒருவேளை கறி வாங்க போயிருப்பாரா? நான் இருக்கும் இருக்கும். லெக் பீஸா வாங்கிட்டு வரேன்னு நேற்றுலாம் சொன்னாரு. இன்னும் ஆளை காணோம். செருப்பு சத்தம் கேக்குது, வந்துட்டாரா? ஐயோ, அவர் வேற வரலன்னா அம்மா சாம்பாரை வச்சிடுமே. ஒரே பதட்டமா இருக்கே. காதல் அணுக்கள் உடம்பில் எத்தினி. ரெண்டு வரி பாடுறதுக்கு மூணு தடவை சொரிய வேண்டியதா இருக்கு. கடைசியா போன மாசம் மழை பெஞ்சப்போ குளிச்சது.
இனி எப்போ மழை வருமோ அப்போ தான் குளிக்கலாம். அது வரைக்கும் இப்படித்தான் சொல்லியணும். என்ன பண்றான் அந்த லவுடு? அச்சோ, இவன் கூட இருக்கும்போது ஆளை மெசேஜ் பண்ணான்னு சொன்னேன். பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பண்றா. இந்த லவுடு வேற அப்பப்போ வந்து எட்டி பார்ப்பானே. இப்போ பாரு, நைஸா வந்து எட்டி பார்ப்பான் பாரு. டேய், அங்காலே யார்ட்ட பேசிட்டு இருக்க? டேய் போடா. அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்னு ஊரே சேர்ந்து என்ன துரத்துது? ம்? நாத்தாம விட்டு நாய் செத்து போச்சுன்னு சொல்ல சொன்னாங்க. நான் வாய் தவறி நாத்தாம நாய் செத்து போச்சாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதுக்கு சேர்ந்து மொத்தமா ஊரே சேர்ந்து என்ன துரத்துது. வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும்.